உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர, நீங்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது அது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, திண்டிவனம் நெடுஞ்சாலையில் படாளம் கூட்டு ரோட்டில் அம்ருதி யுரி என்ற ஒரு ஊரிலே 8 அடி உயரத்தில் பிரம்மாண்டமான நவகிரக விநாயகர் உள்ளார். இவரை வழிபட்டால் அனைத்து கிரக தோஷங்களும் விலகும். அன்பரை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர நல்ல நல்ல பலன்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக கிடைக்கும். இரண்டாவது பகுதியாக திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 19/9/2024, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் புரட்டாசி மூன்றாவது நாள். திருப்பதி ஏழுமலையானின் மலரங்கி சேவை. ஆழ்வார் திருநகரி ஆதிநாதன் ஆதிநாத நாயகி வழிபாடு நன்று. அவமாகம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, பிறகு 12:15 1:15 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய திதி பிரதமை காலை 6:41 வரை, பிறகு துவீதியை. நள்ளிரவு கடந்து அதிகாலை 3:39 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திரட்டாதி காலை 11:15 வரை, பிறகு ரேவதி. யோகம் சித்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூரம் உத்திரமாகும். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி சிம்ம ராசியாகும்.
இன்றைய நாளின் யார் யாரெல்லாம் பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாக திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு சித்தர்கள் வணங்கும் நவபாஷான பைரவர் எங்கே இருக்கின்றார்? சித்தர்கள் வணங்கும் நவபாஷான பைரவர், இந்த சிலையின் சக்தியை தாங்கும் ஆற்றல் கலியுக மனிதருக்கு இல்லை என்று கூறப்படுகிறது. சுமார் 12,000 வருடங்களுக்கு முன்பு மகா சித்தர் போகர் பெருமானால் உருவாக்கப்பட்ட நவபாஷான பைரவர், இவர் காசி சேஷத்திலே இருந்து இங்கு வந்தவர் என்று கூறுகின்றனர். இவரின் சக்தி தற்பொழுது மிக மிக அதிகமாய் உள்ளதால் இவருக்கு அபிஷேகம் செய்யும் தீர்த்தம் மற்றும் சாற்றப்படும் வடைமாலை பிரசாதமாக தருவது இல்லை. அந்த வடமாலை கோயில் மேலே போட்டு விடுவார். பறவைகளும் அதை தொடுவதில்லை. இவரின் அதிர்வுகள் மிகவும் அதிகமாய் உள்ளது. பழனி முருகர் சிலா ரூபம் செய்வதற்கு முன்பே இதை செய்ததாக செவி வழி செய்தி உண்டு. வரலாறு சரியாக தெரியவில்லை. இவருக்கு இரண்டு முகங்கள் உண்டு. பின்புற முகத்தை காண முடியாது. அந்த முகத்தால் வன்னி மரத்தின் அடியில் வீற்றிருக்கும் சனீஸ்வரருக்கு மட்டும் காட்சி தருவதாக ஐதீகம். இவருக்கு வன்னி இலை பூஜைகள் நடைபெறுகிறது என்பது சிறப்பு. மிகவும் அபூர்வ சக்தி படைத்த இந்த பைரவர் கண்டரா மாணிக்கம் ஸ்ரீ சுகந்தவேனேஸ்வரர் என்ற கோயிலிலே ஆண்ட பிள்ளை நாயனார் என்ற பெயரிலே வீற்றிருக்கின்றார். இவரை வழிபட வேண்டும் எனில் பூர்வ புண்ணியம் மிகவும் அவசியம். சனி தோஷ நிவர்த்தி, பித்ரு சாபம், ஸ்திரீ தோஷம், சகல பாப நிவர்த்தி, நீண்டகால நோய் நிவர்த்தி, அஷ்டமா சித்தி அளிக்கக்கூடியவர். அதற்கு சாட்சியாக அருகில் பட்டமங்கலம் என்ற இடத்திலே அட்டமா சித்தியை பொய்கை ஒன்று உள்ளது. மிகவும் அதிசயம். இவரை வழிபட்டு சகல பாப விமோச்சனம் பெற்று ஆனந்தமாய் வாழ வேண்டும். அருள்மிகு சுகந்தவனேஸ்வரர் திருக்கோயில், பெரிச்சி கோயில், கண்டரா மாணிக்கம் வழி, சிவகங்கை மாவட்டம். இந்த ஆலயத்திற்கு சென்று ஒரு முறை இவரை வழிபட்டு அருமையான பலன்களை அன்பர்கள் பெறலாம் என்பதே. யார் யாருக்கெல்லாம் பாக்கியம் இருக்கிறதோ, புண்ணியம் இருக்கிறதோ அவர்களுக்கு இந்த செய்தி போய் சேரும். நான்காவது பகுதியாக இருக்கின்ற இந்த பகுதியிலே ஐந்தாவது பாவம் புத்திர தோஷம், புத்திர அருமையான பாவங்களை விளக்கிய பெருமை சேர்க்கின்ற பகுதியாகும் இது. அதிலே பாலரிஷ்டம், குழந்தைகளுக்கு சிறு வயதிலே வந்த கண்ட அமைப்புகளை காட்டுகின்ற கிரக சேர்க்கைகள். சூரியன் அஸ்தமனம் ஆன பின் 2 நாழிகை சந்திகாலம், அந்த நேரத்திலே சந்திரன் கூடியிருக்க எந்த லக்னமாய் இருந்தாலும் நவாம்சத்தின் கடைசி பாபர்கள் பிறந்த சிசு மரணமாகும். லக்னம் 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், இதில் சூரியன், செவ்வாய், சனி பகவான் இவர்களோடு சந்திரன் கூடியிருக்க அல்லது கேந்திரத்தில் பாபர் இருக்க பிறந்த சிசு மரணமாகும். லக்னத்துக்கு 2, 6, 8, 12 பாபர்களால் கூடியிருக்க சிசு மரணம். லக்னத்தில் 7ஆம் இடத்திலும் சந்திரன் சுபர் கூடாத பாபர் இருக்க அவர்களை சுபர்கள் பார்க்க சிசு மரணம். சந்திரன் பாபர்களோடு கூடி லக்னம் 7, 8, 12 ஒன்று நிற்க கேந்திரத்தை தவிர மற்ற இடங்களிலே குரு, புதன், சுக்கிரன் நின்று சந்திரனை பார்க்காத போது சிசு மரணமாகும். சுபர்கள் கேந்திரத்தில் நிற்க சிசு தீர்காய். சந்திரன் 6இல் அல்லது 8இல் இருக்க சந்திரனை சுபர்கள் பார்க்காமல் பாபர்கள் மட்டும் பார்த்தால் சந்திரன் மேல் இருக்க பிறந்த குழந்தை ஒரு மாதத்திற்குள் இறக்கும். சந்திரன் 6, 8இல் இருக்க பாபர்களுடைய பார்வை பெறாமல் சுபர் பார்வை மற்றும் சந்திரன் மீது பட்டால் பிறந்த சிசு 8 வருடம் கழித்து மரணமாகும். 6இல் 8இல் சந்திரன் நின்று சுபர் பார்வை பெற்று பார்வை சேர்க்கை பெற்றிருக்க பிறந்த சிசு 4 வருடம் கழித்து பின் மரணமாகும். பாபர்களுடைய வீடான mesham, viruchagam, makaram, kumbam, simmam இதில் ஒன்று லக்னத்துக்கு 6, 9வது இடத்திலே அதிலே சந்திரன், சூரியன், செவ்வாய், சனி, ராகு அல்லது கேது சந்திரனை பார்க்க சிசு மரணமாகும். சுபர்களின் வீடு லக்னத்திற்கு 6, 8 இடமாகி அதிலே சந்திரன் நிற்க சிசு மரணமாகும். பாபர்களின் வீடு லக்னத்திற்கு 6, 8 இடமாகி அதிலே சந்திரன் சுபர்கள் கூடியிருந்தால் சிசு மரணமாகும். 6, 8 சந்திரன் நின்று சுபர் அசுபர் பார்வை சேர்க்கை இன்றி இருந்தால் பாலரிஷ்டம் வராது. தீர்க்க ஆயுள் உங்களுக்கு உண்டு. நான் நாளை தினத்திலே 6வது பாவம் ரணம், ருணம், சத்ரு என்று அழைக்கப்படுகின்ற அந்த பகுதியை பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். 5வது பகுதியாக திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்ற இந்த பகுதியிலே இன்றைய தலைப்பு திரிகிரிகி யோகம். 3 கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்து 50 ஆண்டுகளுக்கு பிறகு அடிக்கப் போகும் அதிர்ஷ்டம். 3 ராசிக்காரர்களுக்கு பணம் ரெட்டிப்பாக இருக்கும். திரிகிரகி யோகம் வேத ஜோதிடத்தின் படி ஒரு கிரகம் குறிப்பிட்ட நேரத்தில் ராசியை மாற்றுகிறது, மற்ற கிரகங்களோடு கூட்டணி அமைக்கிறது. அதன் தாக்கம் மனித வாழ்விலும் பூமியிலும் தெரியும்.
அதே சமயம் இந்த கலவை சிலருக்கு நல்லது, சிலருக்கு அதிர்ஷ்டமின்மையை காட்டும். இப்பொழுது kanni ராசியிலே இந்த திரிகிரகி யோகம் அமைய போகிறது என்பதை இந்த பதிவின் மூலம் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த யோகம் சந்திரன், சூரியன், புதன் ஆகிய கிரகங்களின் கலவையா. இதன் பலன் அனைத்து ராசிகளிலும் தெரியும். ஆனால் மூன்று ராசிக்காரர்கள் இந்த யோகத்தின் தாக்கத்தால் பொருளாதார பலன்களை செழிப்பையும் பெறலாம். அது என்னென்ன ராசி என்பதை குறித்து இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே kanni ராசி. இந்த ராசிக்கு திரிகிரகி யோகம் பலன் தரும். ஏனெனில் இந்த யோகம் உங்கள் லக்ன வீட்டில் நடக்க போகிறது. எனவே இந்த நேரத்தில் உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிப்பதை காண்பீர்கள். உங்கள் செயல்திறனும் மேம்படும். குடும்ப சூழ்நிலையை பார்த்தால் உங்கள் துணையின் முழு ஆதரவு கிடைக்கும். உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் அமைதி இரண்டையும் காண்பீர்கள். உங்கள் பங்குதாரர் முன்னேற்றம் அடையலாம். தனியாக இருப்பவர்கள் திருமணம் செய்யும் வாய்ப்பை பெறலாம். அடுத்தது மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த திரிகிரகி யோகம் சாதகமாகும். ஏனெனில் இந்த யோகம் கோச்சார குண்டலிலே 9வது வீட்டிலே நடக்கப் போகிறது. எனவே இந்த முறை நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருக்கலாம். உங்கள் நம்பிக்கையின் வலிமையால் நீங்கள் நிறைய சாதிப்பதில் வெற்றி பெறுவீர்கள். உங்களின் கடின உழைப்புக்கும் பாராட்டுகளை பெறுவீர்கள். நீங்கள் குறுகிய அல்லது நீண்ட கால பயணம் செய்யலாம். சமய சுபகாரியங்களில் கலந்து கொள்ளலாம். போட்டி மாணவர்கள் எந்த தேர்விலும் வெற்றி பெறலாம். அடுத்தது mithunam. mithunam திருகிரகி யோகம் உங்கள் பிள்ளைகளுக்கு நன்மைகளை கொடுக்கும். நீங்கள் சொந்த வீடு அல்லது வாகனம் கூட வாங்கலாம். உங்கள் பணித்துறையில் மகத்தான வெற்றியை பெறுவீர்கள். உங்கள் மனம் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருக்கும். ரியல் எஸ்டேட் மற்றும் சொத்து தொடர்பான வியாபாரம் செய்பவர்கள் இந்த நேரத்தில் உங்கள் கடின உழைப்புக்கு நல்ல லாபத்தை பெறுவீர்கள். நிதி கண்ணோட்டத்தில் நீங்கள் இந்த காலகட்டத்திலே நல்ல செல்வத்தை பெறுவீர்கள் என்பதை யாரெல்லாம் இந்த பதிவை பெறுகின்றார்களோ நிச்சயமாக அதிர்ஷ்டம் செய்தவர்கள் இப்படிப்பட்ட அற்புதமான பலன்கள் பெறுகின்ற வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கிறது. சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, ஜோதிட வழிகாட்டுதல் என்பதெல்லாம் பெறுகின்ற வாய்ப்பு யாராருக்கெல்லாம் இதை கேட்கின்ற வாய்ப்பு கிடைக்கிறதோ அவர்களுக்கு கிடைக்கும். மேலும் அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவில் தினப்பலன் ராசி பலன் 6 பகுதிகளாக பிரிக்கப்பட்டு பயன் உள்ள பகுதிகளாக தொகுக்கப்பட்டு உங்களுக்கு வழங்கப்படுகிறது. அதை நீங்கள் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல், ஜோதிட ஆலோசனையை பெறலாம். மேலும் இப்படிப்பட்ட அருமையான பதிவுகளை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதிகளுக்கு, ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை பூர்த்தி செய்து அடுத்த பகுதி ஆறாவது பகுதி, அதுவே கடைசி பகுதியாகும். அதிலே ராசி பலன் தினப்பலன் சொல்லப்பட இருக்கிறது. 12 ராசிகளுடைய பொது பலனும் 27 நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். பிற்பகலுக்கு மேல் முக்கிய முடிவுகள் எதையும் இன்று எடுக்க வேண்டாம். பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலும் விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் காணப்படும். உங்கள் முயற்சிகளுக்கு பங்குதாரர்களின் ஆதரவு கிடைக்கும். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். பிற்பகலுக்கு மேல் முக்கியமான முடிவை எதையும் இன்று எடுக்க வேண்டாம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகள் பிடிவாதம் பிடித்தாலும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் காணப்படும். உங்கள் முயற்சிகளுக்கு பங்குதாரர்களுடைய ஆதரவு கிடைக்கும். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிர்பாராத பணவரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். குடும்பத்தினர் தேவைகளை நிறைவேற்றிவிடும். நண்பரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாலையில் குடும்பத்துடன் உற்சாகமாய் பேசி மகிழ்வு. எதிரிகள் பணிந்து போவார்கள். காரியங்களில் சிறு சிறு தடைகள் உண்டாகும். உறவினரால் ஏற்பட்ட மறைமுக தொல்லைகள் மறையும். வியாபாரத்தில் பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பு தருவார். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத பணவரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். குடும்பத்தினர் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். நண்பரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாலையில் குடும்பத்துடன் உற்சாகமாய் பேசி மகிழ்வு. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிரிகள் பணிந்து போவார்கள். காரியங்களில் சிறு சிறு தடைகள் உண்டாகும். உறவினர்களால் ஏற்பட்ட மறைமுக தொல்லைகள் மறை. மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பு தருவார். மிதுன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று புதிய முயற்சியில் ஈடுபட வேண்டாம். சகோதர வகையிலே எதிர்பார்க்கும் காரியங்கள் முடிவில் தாமதம் உண்டாகும். சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். பிள்ளைகளால் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். தந்தை வழியிலே எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாய் முடியும். வாழ்க்கை துணையால் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போல் இருக்கும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று புது முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். சகோதர வகையில் எதிர்பார்க்கும் காரியங்கள் முடிவதிலே தாமதம் உண்டாகும். சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பிள்ளைகளால் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். தந்தை வழியிலே எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாய் முடியும். வாழ்க்கை துணையால் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போல் இருக்கும். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்க இடம் உண்டு. எனினும் மேலதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார்கள். உங்களது உழைப்பு இறுதியில் வீண் போகாது. சிலருக்கு சமூகத்தில் பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கப்பெறும். அதன் மூலமாக எதிர்காலத்தில் நன்மைகள் உண்டு. உடல் நிலையில் மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்துங்கள். எப்பொழுதும் பேச்சில் நிதானத்தை கடைபிடியுங்கள். போராடி வெல்லுகின்ற நட்சத்திர பலன். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்க இடம் உண்டு. எனினும் மேலதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார். உங்களது உழைப்பு இறுதியில் வீண் போகாது. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு சமூகத்தில் பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கப்பெறும். அதன் மூலமாக எதிர்காலத்தில் நன்மை உண்டு. உடல் நிலையில் மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்துங்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எப்பொழுதும் பேச்சு நிதானத்தை கடைபிடியுங்கள். போராடி வெல்லுகின்ற நாளாக இந்த நாள் இருக்கும். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது அதிக கவனத்தோடு இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சணையை குறைப்பதற்கு சிவபதிகம், கோளாறு பதிகம் என்பதை பாராயணம் செய்ய வேண்டும். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்பட மட்டுப்பட சிவபெருமானை வணங்க வேண்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாள். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். முக்கிய முடிவுகளை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது. மற்றவருடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கவும். அலுவலக பணிகளில் கவனமாய் இருக்கும். வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கும். பங்குதாரர்களால் வீண் செலவு ஏற்படக்கூடும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்று பொறுமையுடன் இருக்க வேண்டிய நாள். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். முக்கிய முடிவுகளை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது. மற்றவருடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அலுவலக பணிகளில் கவனமாக இருக்கும். வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பங்குதாரர்களால் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாய் வழியில் எதிர்பார்த்த காரியம் இழுபறியாக முடியும். அதிகாரிகளினுடைய சந்திப்பு, அதனால் காரியங்களில் வெற்றி உண்டாகும். புதிய முயற்சி காலையிலே தொடங்குவது நல்லது. வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக செல்லவும். சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். அலுவலக பணிகளை முடிப்பதில் அலட்சியம் காட்ட வேண்டாம். வியாபாரத்தில் சக வியாபாரிகளை போட்டிகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். முருகபெருமானை வழிபடுவது நலம் தரும். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தாய் வழியிலே எதிர்பார்த்த காரியங்கள் இழுபறியாக முடியும். அதிகாரிகளுடைய சந்திப்பு, அதனால் காரியங்களில் வெற்றி உண்டாகும். புதிய முயற்சி காலையிலே தொடங்குவது நல்லது. வாகனத்தில் செல்லும் போது கவனமாக செல்லும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு உண்டாகும். அலுவலக பணிகள் முடிப்பதை அலட்சியம் காட்ட வேண்டாம்.
விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளுடைய போட்டிகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். முருக பெருமானை வழிபடுவது நலம் தரும். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். தந்தை வழி உறவினருக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு வெளியூரில் உள்ள கோயில்களை தரிசிக்கும் வாய்ப்பு ஏற்படக்கூடும். உறவினர்களால் சங்கடங்கள் ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் சந்தர்ப்பம் ஏற்படும். அலுவலக பணிகளை முடிப்பதில் சில தடைகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் பங்குதாரர்களால் ஆதாயம் உண்டாகும். பணியாளருடைய ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். முருக பெருமானை வழிபடுவது நலன் தரும். நட்சத்திர பலன். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். தந்தை வழி உறவுக்காக செலவு செய்ய வேண்டியதற்கும் சிலருக்கு வெளியூரில் உள்ள கோயில்களை தரிசிக்கும் வாய்ப்பு ஏற்படக்கூடும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உறவினர்களால் சங்கடங்கள் ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் சந்தர்ப்பம் ஏற்படும். அலுவலக பணியை முடிப்பதில் சில தடைகள் ஏற்படக்கூடும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பங்குதாரர்களால் ஆதாயம் உண்டாகும். பணியாளருடைய ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். முருகபெருமானை வழிபடுவது நலம் தரும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகமும் செயல்களிலே பரபரப்பும் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் யோசனையை வாழ்க்கை துணை ஏற்றுக்கொள்வார். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு. நீண்ட நாட்களாக தொடர்பில் இல்லாத நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசுவார்கள். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். ஆஞ்சநேயரை தியானித்து இன்று நாளை தொடங்குவது நன்மைகளை அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மனதிலே உற்சாகமும் செயல்களிலே பரபரப்பும் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் யோசனையை வாழ்க்கை துணை ஏற்றுக்கொள்வார். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் ஆடை ஆபரண சேர்க்கைக்கும் வாய்ப்பு உண்டு. பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு நீண்ட நாள்கள் தொடர்பில் இல்லாத நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசுவார். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். ஆஞ்சநேயரை தியானித்து இன்று நாளை தொடங்குவது நன்மைகள் அதிகரிக்கும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று எதிலும் அவசரம் காட்ட வேண்டாம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வீண் அலைச்சலை தவிர்க்கவும். குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியதற்கும் எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும்படி சக ஊழியர்கள் விஷயங்களில் தலையிட வேண்டாம். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். சிவபெருமானை வழிபடுவதன் மூலமாக சிரமங்கள் குறை. நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்று எதிலும் அவசரம் வேண்டாம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வீண் அலைச்சலை தவிர்க்கவும். குடும்ப உறுப்பினர்கள் அனுசரித்து செல்வது நல்லது. திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியதற்கும் எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். அவிட்ட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சக ஊழியர் விஷயங்களை தலையிட வேண்டாம். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறையும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
புதிய முயற்சி சாதகமாய் முடியும். காரிய அனுகூலம் உண்டாகும். உங்கள் முயற்சிக்கு சகோதரர்கள் ஆதரவாய் இருப்பார்கள். தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு அரசாங்க அதிகாரிகள் மூலம் அவர்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் வீண் செலவுகளும் வீண் அலைச்சலும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அலுவலக பணி தொடர்பாக சக ஊழியருடன் தொடர்பு கொள்வீர்கள். வியாபாரத்து பணியாளர்களால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். தட்சிணாமூர்த்தியை தியானித்து வழிபடுவதன் மூலம் வீண் செலவுகளை குறைத்துக் கொள்ள முடியும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சி சாதகமாய் முடியும். காரிய அனுகூலம் உண்டாகும். உங்கள் முயற்சிக்கு சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு அரசாங்க அதிகாரிகளுடைய அறிமுகமும் அவர்களால் ஆதாயமும் ஏற்படக்கூடும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு பிள்ளைகளால் வீண் அலைச்சலும் செலவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அலுவலக பணி தொடர்பாக சக ஊழியருடன் தொடர்பு கொள்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்து பணியாளர்களால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். தட்சிணாமூர்த்தியை தியானித்து வழிபடுவதன் மூலம் வீண் செலவுகளை குறைத்துக் கொள்ள முடியும். மீன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். மன உறுதியுடன் முடிவெடுத்து செயல்படுவீர்கள். சிலருக்கு குடும்பத்துடன் குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். என்றாலும் மகிழ்ச்சியான செலவாகவே இருக்கும். சிலருக்கு சிறிய அளவிலே உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும். என்றாலும் உரிய சிகிச்சையின் உடனே அது நிவாரணம் கிடைத்துவிடும். வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். இன்று மகாலட்சுமியுடைய வழிபாடு நன்மைகளை அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். மன உறுதியுடன் முடிவெடுத்து செயல்படுவீர்கள். சிலருக்கு குடும்பத்துடன் குல தெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். என்றாலும் மகிழ்ச்சியான செலவாக இருக்கும். சிலருக்கு சிறிய அளவிலே உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும். என்றாலும் உரிய சிகிச்சையால் உடனே நிவாரணம் கிடைத்துவிடும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இன்று மகாலட்சுமி வழிபாடு நன்மைகளை அதிகரிக்கும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.